வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கெஜ்ரிவால் இப்படித்தான் உளறிட்டே இருந்தார். அது சின்ன ஸ்டேட்டு யூனிட், அவங்க சரியில்லை, மோடி சரியில்லை, மோடி நான் இது பண்ணி எங்கே பண்ண முடிஞ்சு? நீ வரவே முடியாது. நீ மக்கள்லாம் நம்பி நான் ஏதோ அப்பாய் செப்பல் போடுறேன், அது போடுறேன், அண்ணா அசட்டு இருந்தேன். கடைசியில் நீ ஒரு கோமாளி, பொய்யும் போட்டு பேசுறது, யாரையா காலில் விழுகிறது, அந்த மாதிரி ஒரு கோமாளி நீ. இப்போ எத்தா ஏதோ பெரிய அதிகாரியாக இருந்தாங்க. அது காங்கிரஸுக்கு பதிலாக பிஜேபி வரக்கூடாதுன்னு கொண்டு வந்து வச்சா கடைசியில் காங்கிரஸும் போச்சு, கெஜ்ரிவாலும் மண்ணை கவிட்டா. அப்படி இனி அவ்வளோதான், அவங்க என்ன செய்யணுமோ செஞ்சிருவாங்க. இது கதை, இது 10 வருஷ கதை. இங்கே 67 வருஷமாக பெரியார் பெரியார் ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. பெரியார் சீமான் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படி நாளைக்கு சீமான் கூட்டணியில் சேர்ந்தாலும் நாளைக்கு அந்த எப்படி ஜெயலலிதாவோட சேர்ந்து எதிர்கட்சியை விஜயகாந்த் இருந்தா அப்படியோ அந்த மாதிரி தயங்காமல் சீட்டு வாங்கி எதிர்கட்சியாக கூட பாஜக கொடுத்துரும் சீமானுக்கு அன்றைக்கி அந்த மாதிரி. ஸோ அவங்க வந்து என்னென்னா எல்லோரும் ஒன்று அஜெண்டா தான். அது எப்படி பண்ணுவாங்க? ஒரு இடத்துல ஒருத்தர் நின்னா வேறு யாரும் நிற்காம பண்ணுறாங்களா? 1 to 1 அப்படின்னா இன்றைக்கி அன்றைக்கி காமராஜர் தோக்கடிக்க இவனுங்களாம் ஒன்று சேர்ந்தானுங்க. அந்த மாதிரி இப்போ ஸ்டாலின் காமராஜர் இல்லை, அதுக்கு எல்லாம் கிடையாது. அது தோக்கடிக்கிறதுக்கு இந்த கூட்டணி எப்படி இன்டாக்டாக இருக்க சான்ஸ் இல்லை. விஜய்கிட்ட சில பேர் போவாங்க. அப்படியே இருந்துட்டாலும் இந்த மாதிரி குரூப் சேர்ந்து என்ன இந்த ஆட்சி வேஸ்ட் இல்லையா? ஆமாம், அதனால் இன்னும் மோசமாக போகும் இன்னும் 5 இயர்ஸ் இருந்தால். அதனால் கர்நாடகாக்கே வந்ததில்லை, சான்ஸ் கம்மி தான். அப்புறம் இருந்தாலும் அந்த சான்ஸை கொடுக்காம இந்த மாதிரி ஒரு ஃபார்மில் வரும்போது தெரியும். அது டீட்டெயில்ஸ் நாளைக்கு பார்க்கலாம். அப்படி வந்ததுன்னா ஈஸியாக வின் பண்ணலாம். அதாவது ஃபஸ்ட்டு அந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன் வேணும் இல்லையா நமக்கு, அதுக்கு தான் பண்ணுவார். அதில் சில பேர் வெளில பார்த்து எல்லாம் மார்ச் ஏப்ரல்னு கவனத்தை இந்த பக்கம் திருப்புவார் அமித்ஷா. ஸோ அவர் அன்றைக்கே சொன்னார், எனக்கு சீட்டு வேண்டாம், 15 டிக்கெட் எங்கள் ஆட்கள் தாங்க, நான் எல்லா பக்கம் பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொன்னார். அப்போது இந்த எடப்பாடி அவர் பொது தானே, கட்சி பொது தானே, அப்போ பேசாமல் பன்னீர் ரோடு இருக்கும்போது சொல்லியிருந்தா கூட இந்நேரத்துக்கு தொங்கலில் வந்து உட்காந்துருக்க மாட்டான். எப்போவுமே ஏடிஎம்கே வலுவில் இருந்தால் தான் டிஎம்கே வரும். அது தெரியாமல் நான் அவர் வேண்டாம் இவன் வேண்டாம்னா யாரை வச்சு தான் கூட்டணி வைப்பார் பழனிசாமி? அதான் அமித்ஷா கேட்டிருக்காரு, நீங்கள் யாரும் வேண்டாம்னா அப்போ என்ன ஸ்டாலின் வரத்துக்காக நீங்கள் எதுக்கு கட்சி வச்சுட்டு இருக்கீங்க? அதனால் ஸ்டாலின் பாயிண்ட்டை இது எடப்பாடி பையன் 2 பையனாக ஒரு பையனாக தெரியல, யாரோ ஒருத்தர் மேலே போனப்போ ஏன்னா இவங்க டேரெக்டாக பார்க்காம சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றாங்க. அதில் பார்க்கலாம், இன்னும் காலங்கள் இருக்குது எப்படி என்னென்னு. அப்போ இதில் சீமான் எத்தனை நாளைக்கு தனியாக இருக்குன்னு சொல்லி கூட்டணி வந்தால் வருவாங்கன்றாங்க. இந்த குறித்து டீட்டெயில் நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ என்னென்னா ஸ்டாலினை அவர்கிட்ட இருக்க கூட்டணியும் பறித்து நிராதபாணியாக ஆட்சியிலேருந்து இறக்கணும். அது எல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணுங்கள், நம்ம ஸ்கெட்ச் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதுதான் பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்படி போகும்போது முதல்வர் பொய் சொல்கிறாருன்னே சொல்லியிருக்கார் அண்ணாமலை. அதாவது தமிழகத்தில் வந்து இந்த ஸ்ரீபள்ளி அப்படிங்கிறதுல வந்து தமிழக குழந்தைகளுக்கு சமமான வாய்ப்புக்காக தான் உலகத்தர கல்விக்காக சொல்கிறது. இவங்க 8வது படிக்கிற 2ஆம் கிளாஸ் பாடத்தை படிக்க முடியல. அப்போ சாலியஸ் நிறைவேற்றணும்ல, நிறைவேற்றினா தான் இந்த 500 கோடி கொடுப்பாங்க. நிறைவேற்ற மாட்டேன், அந்த பள்ளியெல்லாம் கொண்டு வர மாட்டேன், அதை பண்ண மாட்டேன்னா அதுக்குள்ள ஸ்கீம் எப்படி கொடுப்பாங்க? வினோதமாக தான் இருக்குது, வினோதமாக தான் இருக்குது. அதே மாதிரி ஜிஎஸ்டிலையும் பார்த்தீங்கன்னா 50% வந்துடுது. ஒரு 50%லேயும் கொடுத்துட்றாங்க. மோடி மன்மோகன் கவர்மெண்ட் காட்டிலும் கொடுத்துட்றாங்க. ஒரு 100% வருதுன்னா 100ல் ஒரு 30க்குள்ளே தான் அவங்க அவங்களோட இதெல்லாம் பார்க்கணும்ல, அதுக்கு வச்சுக்கிறேன். உடனே வந்து ஊப்பி கொடுத்துட்றாங்க, அது ரோட் சைடு பாரதி பேசுகிற அப்படி. இதெல்லாம் சும்மா, அதாவது இவங்க வந்து ஃபண்டு ஜென்ரேட் பண்ணணும். ஜென்ரேட் பண்ண தெரியாமல் அடுத்தவங்களுக்குன்னா அப்புறம் எதுக்கு இங்கே ஆள்ற? அவங்களே ஆண்டுட்டு போயிடுவாங்களே அழகா. யாருமே வேண்டாம், கவர்னரை வச்சு ஆண்டுட்டு போயிடலாமே. ஸோ அதெல்லாம் இருக்குல்ல. முடியலன்னா ஆட்சி விட்டு அடுத்தவனு குறை சொல்லிகிட்டு இருந்தால் அப்புறம் எதுக்கு மக்கள் ஓட்டு போட்டான்? இந்த மாதிரி குளறுபடிகளாச்சு, அவலமான ஆட்சி. இந்த நிலை மாறணும். அதுக்கு தான் பார்க்குறேன். நன்றி.